tambaram அருகே பிரபல வழிப்பறி கொள்ளையன் வெடிகுண்டு தயாரித்து ஒத்திகையில் ஈடுபட்ட போது அருகிலிருந்த வீட்டின் மேற்கூரையில் குண்டு வெடித்த சம்பவம் அந்த பகுதியினரை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த சம்பவத்தின் திக் திக் பின்னணி இதோ. சென்னை தாம்பரம் அடுத்த கடப்பேரி குளக்கரை தெருவை சேர்ந்தவர் முருகன். இவருடைய மகளுக்கு பத்து நாட்களுக்கு முன்புதான் குழந்தை பிறந்துள்ளது. சம்பவம் நடந்த நேற்று குழந்தையுடன் வீட்டில் அவர் மட்டும்தான் இருந்துள்ளார். அப்போது திடீரென பலத்த வெடி சத்தத்துடன் வீட்டின் மேற்கூரையின் ஒரு பகுதி வெடித்து சிதறியது. இதனால் பதற்றமடைந்த முருகனின் மகள் கூச்சலிட்டு குழந்தையை தூக்கிக் கொண்டு வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்துள்ளார். அவரின் அலறல் சத்தம் கேட்டு வந்த அக்கம் பக்கத்தினர் முருகனின் வீடு வெடிகுண்டால் பாதிப்படைந்ததைக் கண்டு அதிர்ந்துள்ளனர். அதன் பின்பு சேதமடைந்த வீட்டினருகே வசித்து வரும் பிரபல வழிப்பறி கொள்ளையனான கோல்டன் மணி அந்த பெண்ணிடம் சென்று தெரியாமல் வெடிகுண்டு வீசியதாகவும் சேதமடைந்த வீட்டை சீரமைத்து தருவதாகவும் சமாதானம் பேசியுள்ளார். வெடிகுண்டு வீசிவிட்டு மன்னிப்பு கேட்பாயா எனவும் உயிர் சேதமாகியிருந்தால் என்ன ஆகியிருக்கும் எனவும் அந்த பகுதி மக்கள் கோல்டன் மணியிடம் கேட்டுள்ளனர். அதன் தொடர்ச்சியாக ஆத்திரமடைந்த மக்கள் தாம்பரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் கடப்பேரி பகுதியைச் சேர்ந்த கோல்டன் மணி, அவருடைய நண்பர்கள் பால் சூர்யா, ஸ்ரீதர், வெங்கடேசன் ஆகியோரை கைது செய்தனர். இவர்கள் அனைவரும் சேர்ந்துதான் வெடிகுண்டை வெடிக்க செய்துள்ளனர். போலீசார் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் பட்டாசு மருந்து, களிமண், கற்கள் ஆகியவற்றை கொண்டு முதன்முறையாக வெடிகுண்டு தயாரித்து ஒத்திகையில் ஈடுபட்ட போது இந்த விபத்து நடந்ததாக கூறியுள்ளனர். இதை கேட்ட போலீசார் அதிர்ந்துள்ளனர். மேலும் அவர்களிடமிருந்து வெடிமருந்து மற்றும் கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களை பறிமுதல் செய்த போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். குடியிருப்பு பகுதிக்குள் வெடிகுண்டு பரிசோதனை செய்த ரவுடிகளால் தாம்பரம் மக்கள் பீதியில் உள்ளனர்.